முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது உத்யோக பருவம் பகுதி நூற்றி எழுபத்தி ஆறு. தலைப்பு: அம்பையை மறுத்த சால்வன். Salva rejected Amba. Udyoga Parva section hundred and seventy six, Mahabharata in Tamil. இது அம்போபாக்கியான பருவம் மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: Bhisma இடம் அனுமதி பெற்ற அம்பை சால்வனிடம் சென்றது. அங்கு அவனால் அவள் நிராகரிக்கப்பட்டது. அம்பை சால்வனிடம் மன்றாடியது. Bhisma மீது கொண்ட அச்சத்தால் தான் அவளை மறுப்பதாக சால்வன் அம்பையிடம் சொல்லி போ போ என்று அவளை அவசரப்படுத்தியது. அம்பை துயரத்துடன் சால்வனின் நகரத்தில் இருந்து வெளியேறியது. இப்பொழுது உத்யோக பருவம் பகுதி நூற்றி எழுபத்தி ஆறு, அம்பையை மறுத்த சால்வன். இப்பதிவிற்குள் நுழைவோம். Bhisma Duryodhana இடம் சொன்னார், பிறகு நான் இக்காரியத்தை காந்தவதி என்றும் அழைக்கப்பட்ட எனது தாயான காளி சத்தியவதியிடமும் எங்கள் ஆலோசகர்கள் அனைவரிடமும் புரோகிதர்கள் மற்றும் சிறப்பு புரோகிதர்கள் ஆகியோரிடமும் வைத்த பிறகு அந்த கன்னிகையரில் மூத்தவளான அம்பையை புறப்பட அனுமதித்தோம். என்னால் அனுமதிக்கப்பட்ட அந்த கன்னிகை அம்பை சால்வர்களின் ஆட்சியாளர் நகருக்குச் சென்றாள். அவள் தனது துணைக்கு முதிர்ந்த அந்தணர்கள் பலரை கொண்டிருந்தாள். மேலும் அவள் தனது சொந்த செவிலியாலும் பின்தொடரப்பட்டாள். ஹஸ்தினாபுரத்திற்கும் சால்வனின் நகரத்திற்கும் இடைப்பட்ட முழு தூரத்தையும் கடந்து பயணம் செய்த அந்த அம்பை மன்னன் சால்வனை அணுகி, ஓ வலிமை மிக்க கரங்களை கொண்டவரே, ஓ உயரான்மா கொண்டவரே, சால்வரே, நான் உம்மை எதிர்பார்த்து வந்திருக்கிறேன் என்றாள். எனினும் அந்த சால்வர்களின் தலைவன் சிரித்துக்கொண்டே அவளிடம் சொன்னான், ஓ அழகிய நிறம் கொண்டவளே அம்பையே, இன்னொருவனுக்கு திருமணம் செய்யப்பட இருந்த உன்னை மனைவியாக அடைய இனியும் நான் விரும்பவில்லை. எனவே ஓ அருளப்பட்டவளே அம்பையே, இங்கிருந்து நீ Bhisma இன் முன்னிலைக்குச் செல்வாயாக. Bhisma ஆனால் பலவந்தமாக கடத்தப்பட்ட உன்னை இனியும் நான் விரும்பவில்லை. உண்மையில் Bhisma மன்னர்களை வீழ்த்தி உன்னை கடத்திச் செல்கையில் நீ அவனுடன் உற்சாகமாகவே சென்றாய். பூமியின் மன்னர்கள் அனைவரையும் அவமானப்படுத்தி வீழ்த்தி Bhisma உன்னை கவர்ந்து சென்றதாலும் நீ இன்னொருவனுக்கு திருமணம் செய்யப்பட இருந்தவள் என்பதாலும் நான் இனியும் உன்னை மனைவியாக்கிக் கொள்ள விரும்பவில்லை. அறிவின் அனைத்து கிளைகளையும் அறிந்தவனும் பிறருக்கு வழிகாட்டும் விதிகளை சமைப்பவனுமான என்னை போன்ற மன்னன் ஒருவனால் இன்னொருவனுக்கு திருமணம் செய்யப்பட இருந்த ஒரு பெண்ணை தனது இல்லத்துக்குள் எப்படி அனுமதிக்க முடியும்?
ஓ அருளப்பட்ட மங்கையே, அம்பையே, நேரத்தை வீணாக கழிக்காமல் நீ எங்கு செல்ல விரும்புகிறாயோ அங்கேயே செல்வாயாக என்றான் சால்வன். அந்த சால்வனது வார்த்தைகளை கேட்ட அம்பை காமதேவன் மன்மதனின் கணைகளால் தாக்குண்டு சால்வனிடம் சொன்னாள், அப்படி சொல்லாதீர் ஓ பூமியின் தலைவா சால்வரே, ஏனெனில் அது அப்படி இல்லை. ஓ எதிரிகளை வாட்டுபவரே, Bhisma ரால் கடத்தப்பட்ட போது நான் மகிழ்ச்சியாக இல்லை. நாளெல்லாம் அழுது கொண்டு இருந்தபோது மன்னர்கள் அனைவரையும் கலங்கடித்தபடி பலவந்தமாக அந்த Bhisma என்னை தூக்கிச் சென்றார். ஓ சால்வர்களின் தலைவரே, உம்முடன் பிணைப்புடன் இருக்கும் அப்பாவி பெண்ணான என்னை ஏற்றுக்கொள்வீராக. ஒருவனின் பிணைப்புடன் இருப்பவர்களை அவன் கைவிடுவது சாத்திரங்களில் மெச்சப்படுவதில்லை. போரில் இருந்து பின்வாங்காதவரான கங்கையின் மைந்தரிடம், அந்த Bhisma ரிடம் வேண்டிக் கொண்டு இறுதியாக அவரது அனுமதியை பெற்றே நான் உம்மிடம் வந்தேன். உண்மையில் வலிமை மிக்க கரங்கள் கொண்ட Bhisma, ஓ மன்னா சால்வரே, என்னை விரும்பவில்லை. இக்காரியத்தில் அவரது செயல்பாடு அவரது தம்பி சித்திரவீரியனுக்காகவே செய்யப்பட்டது என்று நான் கேள்விப்பட்டேன். என்னுடன் ஒரே சமயத்தில் கடத்தப்பட்ட அம்பிகை மற்றும் அம்பாலிகை ஆகிய என் தங்கையர் இருவரும் கங்கையின் மைந்தரால், அந்த Bhisma ரால் அவரது தம்பி விசித்திர வீரியனுக்கு அளிக்கப்பட்டார்கள். ஓ மன்னர்களின் புலியே, சால்வரே, சால்வர்களின் தலைவா, உம்மை தவிர நான் வேறு யாரையும் கணவனாக நினைத்ததில்லை என்று என் தலையை தொட்டு சத்தியம் செய்கிறேன். ஓ பெரும் மன்னா சால்வரே, இன்னொருவருக்கு திருமணம் செய்யப்பட வேண்டிய நிலையில் இருந்து நான் உம்மிடம் வரவில்லை. எனது ஆன்மாவின் மீது உண்மையாக ஆணையிட்டு நான் உம்மிடம் உண்மையையே சொல்கிறேன். ஓ பெரிய கண்களை கொண்டவரே, இன்னொருவருக்கு திருமணம் செய்யப்பட வேண்டாதவளாக உமது அருளை விரும்பி தனது சொந்த விருப்பத்தில் உம்மிடம் வந்திருக்கும் கன்னிகையான என்னை ஏற்றுக்கொள்ளும் என்றாள் அம்பை. என்னதான் அவள் இதே வகையில் பேசினாலும், ஓ பாரதர்களின் தலைவா Duryodhana, பாம்பு தனது சட்டையை கைவிடுவது போல காசி ஆட்சியாளனின் மகள் அம்பையை சால்வன் நிராகரித்தான். இதுபோன்ற பல்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்தி ஆவலோடு வேண்டப்பட்டாலும் அந்த சால்வர்களின் தலைவன் பாரத குலத்தின் காளையே Duryodhana, அந்த பெண் அம்பையை ஏற்றுக்கொள்ளும் எந்த ஆவலையும் வெளிப்படுத்தவில்லை. பிறகு அந்த காசி ஆட்சியாளனின் மூத்த மகள் அம்பை கோபத்தால் நிறைந்து கண்ணீரால் குளித்த கண்களுடன், கண்ணீராலும் துயரத்தாலும் தடைப்பட்ட குரலுடன் அந்த அம்பை சால்வனிடம் சொன்னாள், உம்மால் கைவிடப்படும் நான் எங்கே போனாலும் நீதிமான்கள் எனக்கு பாதுகாவலர்களாக இருப்பார்கள். ஏனெனில் உண்மை அழிவற்றதாகும் என்றாள் அம்பை. இப்படியே ஓ குருகுலத்தோனே Duryodhana, அந்த சால்வர்களின் தலைவன் தன்னிடம் இம்மொழியில் பேசியவளும் மென்மையாக அழுது கொண்டிருந்தவளுமான அந்த கன்னிகையை நிராகரித்தான். போ போ என்ற வார்த்தைகளே சால்வன் அவளிடம் மீண்டும் மீண்டும் சொன்ன வார்த்தைகளாக இருந்தது. ஓ அழகிய இடை கொண்டவளே அம்பையே, நான் Bhisma ஐ அஞ்சுகிறேன், நீயோ Bhisma இன் கைதி என்று அந்த சால்வன் சொன்னான். தொலைநோக்கு பார்வையற்ற அந்த சால்வனால் இப்படி சொல்லப்பட்ட கன்னிகை பெண் அன்றில் பறவையைப் போல அழுது கொண்டே துயரத்துடன் அந்த சால்வனின் நகரத்தை விட்டு வெளியேறினாள். இத்துடன் உத்யோக பருவம் பகுதி நூற்றி எழுபத்தி ஆறு, அம்பையை மறுத்த சால்வன் இப்பதிவு நிறைவுற்றது.